கொஞ்ச நாளாவே விவாகரத்து அப்படிங்கிற விஷயம் பிரபலங்கள் மத்தியில அதிகமாயிருச்சு. சொல்ல போனா jayam ravi அவங்க aarthi அவங்கள விவாகரத்து பண்ண போறாங்கன்னு ஏகப்பட்ட செய்தி பரவன நிலையில இப்ப hardik pandya அவரு அவருடைய மனைவியை விவாகரத்து செய்ய போறதா சொல்லியிருந்தாரு. அடுத்து ஐஸ்வர்யா ராய் அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்துல சண்டை பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. வாங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாளாவே jayam ravi அவங்களும் aarthi அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க, அவங்க பேசிக்கிறது இல்ல, அவங்க குடும்பத்துல சண்டை அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட செய்திகள் போயிட்டு இருந்துச்சு. விவாகரத்து செய்தியை சீக்கிரமா சொல்லுவாங்கன்னு ஏகப்பட்ட கருத்துக்களை பதிவிட்டு இருந்தாங்க. பிரபலமான பத்திரிகையாளர்கள் தான் இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்குமே jayam ravi அவங்களும் aarthi அவங்களும் இதுக்கு எந்த ஒரு பதிலடியும் கொடுக்கல. இப்படி இது ஒரு பக்கம் பிரச்சனையா போயிட்டு இருக்க நிலையில அம்பானி அவங்களுடைய வீட்டுல திருமணம் நடந்துச்சு. இந்த திருமணத்துல நிறைய விவாகரத்து செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. சொல்ல போனா hardik pandya அவரு திருமணத்துக்கு தனியா வந்திருந்த சமயத்திலே எல்லாருமே இவர் வந்து மனைவியை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில இவங்க காதலிச்சுதான் திருமணம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. திருமணமானதுக்கு அப்புறம் குழந்தை, குடும்பம்னு சந்தோஷமா இருந்த இவங்களுடைய வாழ்க்கையில இப்ப என்ன பிரச்சனைன்னு தெரியல. நாலு வருஷத்துக்குள்ள இப்படி ஒரு விவாகரத்து முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்கள் சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்கு. காதலிச்சு பிடிச்சுதான் இவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் ஏங்க இவ்வளவு சீக்கிரமா பிரியறாங்க? பிரபலங்கள் எடுக்கிற எந்த முடிவு அவங்கள ஃபாலோ பண்ற ரசிகர்களுக்கும் கடைசியில ஆபத்தா போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. விவாகரத்து அப்படிங்கிற விஷயம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட இந்த செய்திகளை எல்லாருமே இப்ப அதிகமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி இருக்க நிலையில ஐஸ்வர்யா ராய் அவங்களும் வந்து அபிஷேக் பச்சன் அவரை விவாகரத்து பண்ண இருக்காங்கன்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்த நிலையில இந்த விவாகரத்தை உறுதிப்படுத்துற மாதிரி அபிஷேக் பச்சன் அவரும் ஐம்பது வயசுக்கு மேல இப்ப விவாகரத்து பண்றது அதிகமாயிருச்சு. இது வந்து கிரே டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுதான் ட்ரெண்ட் ஆகி வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டுக்கு வந்து லைக் பண்ணியிருந்தாரு. சொல்ல போனா இவங்களுடைய விவாகரத்து செய்தி இன்னுமே பரவிக்கிட்டே தான் இருக்கு. இவங்களுடைய குடும்பத்துல பிரச்சனை, அதனாலதான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதுவும் அமிதாப் பச்சன் அவங்களுடைய குடும்பத்துக்கு பிரச்சனையா இருக்க நடிகை ரேகா அவங்க தான் வந்து இதுக்கு காரணமா அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் செய்திகளை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற பாணியில ஜெயா பச்சன் அவங்களுக்கு எதிரியான ரேகா அவங்க தான் ஐஸ்வர்யா ராய் அவங்க கூட கூட்டணி அமைச்சிருக்காங்க. சமீபத்துல கூட இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. இதனாலதான் இவங்களுடைய குடும்பத்துல பிரச்சனை வந்து இதுல ஏதோ சண்டை ஆகிதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிய போறாங்க அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாவே இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு. ஐஸ்வர்யா ராய் அவங்களும் அபிஷேக் பச்சன் அவரும் பிரிய போறாங்கன்னு ஏகப்பட்ட செய்திகள் பரவி வந்த நிலையில இந்த அம்பானி அவங்களுடைய குடும்பத்துல எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் இன்னுமே சர்ச்சையை ஏற்படுத்திருச்சுன்னு சொல்லலாம். இதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பிரபலங்கள் இப்படி எடுக்கிற முடிவு சொல்ல போனா ரசிகர்களுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருக்கு. நாளுக்கு நாள் அதிகரிக்கிற விவாகரத்தை பார்த்து இப்ப திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கே எல்லாருமே பயந்துக்கிறாங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.